வணக்கம் மக்களே, 18வது சீசன் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வரக்கூடிய இந்த தொடர்ல மும்பை மற்றும் சென்னை அணிகள் தான் பின்தங்கி இருக்காங்க. அனைத்து வீரர்களும் எப்படியாவது இந்திய அணிக்கு தேர்வாகிரணும் அப்படின்னு தங்களோட திறமைய நிரூபிச்சுட்டு வராங்க. அப்படி திரும்பவும் இந்திய அணியோட கதவை ஒரு 4 வீரர்கள் தட்டிட்டு இருக்காங்க. முதல் இடத்துல நம்ம முகமது சிராஜ் இருக்காரு. இந்திய T20 அணியில இருந்து ஓரம் கட்டப்பட்ட சிராஜ் திரும்பவும் இப்போ ஃபார்முக்கு திரும்பி இருக்காரு. இவரு குஜராத் அணிக்காக விளையாடி வந்துட்டு இருக்காரு. இந்த சீசன்ல ஒட்டுமொத்தமா 10 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருக்காரு 4 போட்டியில. அடுத்ததா கருண் நாயர். 2016ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில 303 ரன்கள் அடிச்சிருந்தாரு. வீரேந்திர சேவாக்கு அப்புறமா இவர் தான் இந்திய அணியில 300 ரன்கள் அடிச்ச ரெண்டாவது வீரர். இப்போ இந்த IPLல நல்லாவே விளையாடி வந்துட்டு இருக்காரு. திரும்பவும் இந்திய அணியோட கதவை தட்டிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததா சாய் சுதர்ஷன். 2021ஆம் ஆண்டு இந்திய அணியில இடம் பிடிச்ச இவருக்கு அடுத்தது சரியான வாய்ப்புகள் அமையலனே சொல்லலாம். இவர் இந்திய அணிக்காக 3 ஒருநாள் போட்டிகள்லையும் ஒரு T20 போட்டியிலையும் விளையாடி இருக்காரு. ஒரு நாள் போட்டியில சராசரி 66 வச்சிருக்காரு. இவர் இப்போ IPL நல்லாவே விளையாடி வந்துட்டு இருக்காரு. திரும்பவும் இந்திய அணியோட கதவை தட்டிட்டு இருக்காரு. அடுத்ததா ரியான் பராக். இவர் இந்திய அணியில 20 ஓவர் போட்டியில இடம் பிடிச்சு விளையாடி வந்தாரு. ஆனா துரதிருஷ்டமா இவருக்கு காயம் ஏற்பட்டதால அன்னையில இருந்தே அணியில இருந்து விலக்கப்பட்டுட்டாரு. இப்போ IPL போட்டியின் மூலமா தன்னை நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. IPLனு ஒண்ணு கொண்டு வரப்பட்டதே இந்திய அணிக்கு சிறந்த வீரர்களை அறிமுகப்படுத்ததான். IPLல நல்லா ஆடுற ஒரு வீரருக்கு இந்திய அணியில கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும். இப்ப hardik pandya IPL மூலமா தான் கிட்டத்தட்ட இந்திய அணிக்குள்ள வந்தாரு. அதே மாதிரி ruturaj gaikwad, ஜெய்ஷ்வால் இவங்க எல்லாருமே IPL plus local மேட்ச்ல நல்லா ஆடினதாலதான் இப்போ இந்தியன் டீமுக்குள்ள வந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போ அகர்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்த முறையும் நாங்க ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்க போறோம். இப்போதைக்கு எங்களோட லிஸ்ட்ல டாப்ல இருக்கிறது இந்த 4 பிளேயர்கள் தான். இவங்கள தான் நாங்க க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருப்போம். சோ கன்சிஸ்டன்சியா யாரு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ இந்த என்டையர் சீசன் முழுக்க அவங்களுக்கு இந்திய அணியில வாய்ப்பு கொடுப்போம். இவங்களை தாண்டி இன்னும் சில பேரை நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஓவராலா இந்த லிஸ்டை எடுத்து IPL முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து சில பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல இருந்து இந்திய அணிக்காக நாங்க வாய்ப்பு கொடுக்க போறோம் அந்த பிளேயர்ஸ்க்கு. அதனால இந்த IPL young players use பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அகர்கர். இப்போ இவர் சொல்ற மாதிரியே இந்த சீசன்ல நிறைய பிளேயர்கள் தங்களோட திறமையை வெளிப்படுத்திட்டு வராங்க. எடுத்துக்காட்டா பிரியன்ஷ் ஆர்யா பஞ்சாப் அணிக்காக விளையாடி இருக்காரு. அவர் சூப்பராகவே தன்னோட திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்ததா CSKல இப்போ அறிமுகமான நம்ம ஷேக் ரஷீத் அவருமே தன்னோட திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த சீசன்ல எந்த அணி கோப்பையை கைப்பற்றுவாங்க அப்படின்னு நம்மளால யூகிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு எல்லா அணிகளுமே போட்டி போட்டு தங்களோட கேமை விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.